தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. குருஜி மிஸ்டிக் செல்வம் ஐயாவுடைய டிவி சேனல் வழியாக இந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான தமிழ் உள்ளங்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நம்முடைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, புலிப்பாணி ஜோதிடம் பாடல்கள் வந்து அறநூறு புலிப்பாணி ஜோதிடம். அதில் வந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா பாடல் நாற்பது. இனிமேலிருந்து இந்த புலிப்பாணி ஜோதிடத்தில் வரக்கூடிய விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப அவ்வளவும் வந்து எப்படி சொல்கிறது, முத்து முத்தான பாயிண்ட்டுகளாக இருக்கும். ஒருத்தருடைய ஜாதகத்துக்கு பலன் சொல்கிறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். அதனால் இனிமேல் வரக்கூடியதெல்லாம் வந்து நுண்ணிப்பாக கேளுங்க, தொகுத்து வச்சுக்கோங்க. புதுசாக ஜாதகம் தொழில் பழகிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரியா? இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாடல் நாற்பது. பாடல் நாற்பதில் வந்து சூரியன் எந்தெந்த இடங்கள்லாம் இருந்தால் நன்மையான பலன்களை செய்யும் அப்படிங்கிறத இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரியா? இப்போ பாருங்க, பாரப்பா மூன்று ஆறு பத்து ஒன்று, மூன்று ஆறு பத்து ஒன்று பகருகின்ற பன்னொன்றில் வெய்யோன் நிற்கில். இப்போ மூணு ஆறு பத்து ஒன்று பதினொன்று இதான் இந்த இடம். இந்த இடங்கள்ல வெய்யோன்னா சூரியன், சூரியன் நிற்கில் சீரப்பா சிவனுடைய, நல்லா கேட்டுக்கோங்க. அதாவது ஒரு சில இடங்கள்ல வந்து சீலனுடையன்னு போட்டிருக்காங்க, ஒரு சில இடத்துல சிவனுடையன்னு போட்டிருக்காங்க. அதாவது ஜீவனுடைய அப்படிங்கிறதுக்கு பல அது மாறி வந்திருக்கு. எப்படின்னாலும் அந்த ஜாதகர், சரிங்களா? சீரப்பா ஜாதகருடைய மனையில் தானும் சிவசிவா தெய்வங்கள் காத்து நிற்கும். வாழப்பா வாகனமும் ஞானமும் புத்தி வளமான புத்திரர்கள் அரசர் நேசம். கூறப்பா புரிவனடா சத்துருபங்கன் கொற்றவனே மூர்க்கன் என்று கூறு கூறு அப்படின்னு சொல்லி புலிப்பாணி அற்புதமான விஷயங்களை வந்து சொல்லியிருக்கிறாரு. அப்போ ஒரு ஜாதகத்தில் சூரியன் வந்து மூணு ஆறு பத்து பதினொன்று ஒன்று ஆகிய இந்த இடங்கள்ல இருந்ததுன்னா, ஜாதகன் பிறந்த வீட்டில்னா அவன் பிறந்த இடம் இல்லை, அவன் எந்த குடும்பத்தில் பிறந்திருக்கானோ அந்த குடும்பத்தில் சிவசிவா தெய்வங்கள் காத்து நிற்குங்கிறாரு. அப்போ இங்கே என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து ஒரு ஜாதகனுடைய வீட்டில் குல தெய்வம்னு சொல்கிறாங்கல்ல, பிதுர்கள். குலதெய்வம் அப்படின்னா வந்து சாமி கிடையாது, அது வந்து குடும்பத்திலிருந்து போன முன்னோர்கள் மூணாறு மூதாதையர்களுடைய ஆவிதான். அதனால தான் ராமகிருஷ்ணரும் வடலூர் மகானும் வந்து சொல்லுவாங்க, சிறு தெய்வங்கள் பெரு தெய்வங்கள்னு சொல்லுவாங்க. சிறு தெய்வங்கள் அப்படிங்கிறது குல தெய்வங்கள், அந்த குடும்பத்தில் இருந்து போன முன்னோர்கள் முதல் மாடை முண்டன் கருப்பன் எசக்கி சொடலை மாயாண்டி ஒச்சாயம்மன், தீப்பாச்சி அம்மன், இந்த மாதிரி எல்லாம் வந்து சிறு தெய்வங்கள். அதாவது சொல்றாரு இந்த இடத்துல வந்து சொல்றாரு, சரி சிவா தெய்வங்கள் காத்து நிற்கும், அதாவது அந்த குடும்பத்துக்கு வந்து காத்து நிற்கும், காப்பாற்றும் அப்படிங்கிறாரு. மேல என்ன சொல்றாரு பார்த்தீங்கன்னா, வாகனம் அவனுக்கு இருக்குமா, நல்ல ஞானம் இருக்குமா, புத்தி, ஞானம் வேறு புத்தி வேறு, சரிங்களா? இதை புரிஞ்சுக்கோங்க. புத்தி என்பது மூளையால் வர்றது, ஞானம் என்பது மனதால் வருவது. ஒரு விஷயத்த ஆராய்ந்து பார்த்து மூளையும் தாண்டி மனசால சிந்திச்சு, அதான் சொல்றேன் ஞானம். நல்லா கேட்டுக்கோங்க. ஞானம் புத்தி ரெண்டும் ஒன்றா ஒரே மனுஷனுக்கு வந்து வராது. ஞானம் வேற புத்தி வேற. இங்க அது சொல்றாரு பாருங்க, ஞானம் புத்தி வளமான புத்திரர்கள். இதுதாங்க ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பாயிண்ட். இந்த இடத்துல இருந்தால் அவங்களுக்கு குழந்தை பாக்கியம், அதாவது புத்திரர்கள், புத்திரர்கள்னா குழந்தை, குழந்தைகள் ஆண் வாரிசுன்னு கூட வச்சுக்கோங்க, அது இருக்கும் அப்படிங்கிறத வந்து ரொம்ப அழுத்தம் திருத்தமாக வந்து சொல்றாரு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அரசர் நேசம். இந்த காலத்தில் அரசர்னு எடுக்காதீங்க, மந்திரி, எம்எல்ஏ, பெரிய பெரிய அரசாங்கத்தில் உள்ள அதிகாரிகள், இவங்களுடைய தொடர்பு, அவருடைய பாசம் இருக்கும் அப்படிங்கிறாரு. அடுத்தாப்ப என்ன சொல்றாங்க பார்த்தீங்கன்னா, கூரப்பா புரிவனோட சத்துரு பங்கன், எதிரிகளுக்கு எல்லாம் புறகு முதுகிட்டு ஓட, சத்துருகளுக்கு பங்கன், சத்துருகளை வெற்றி கொள்பவன், சரியா அப்படின்னு சொல்றாரு. சொல்லிட்டு இன்னொரு வார்த்தை சொல்றாரு பாருங்க, கொற்றவனே மூர்க்கன் என்று கூறு கூறு. இந்த மாதிரி இருந்ததுன்னா எதிரிகளை அவன் அழிக்கக்கூடியவன் மட்டுமல்ல, மூர்க்கன். மூர்க்கன்னா உங்களுக்கு தெரியல, முரட்டுத்தனம், மிக கடுமையான முரட்டுத்தனம், அதாவது பயமில்லாத ஒரு உணர்வு, முரட்டுத்தனம், அசால்ட்டு, இது வந்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு புலிப்பாணி சித்தர் வந்து இணைஞ்சிருக்கிறாரு, இந்த பாடலில் சொல்லியிருக்கிறாரு. இந்த மாதிரி நிறைய ரத்தனங்களை வரக்கூடிய பாடல்களில் வந்து பெரிய பெரிய அணுகுண்டெல்லாம் அவர் தூக்கி ஒவ்வொரு பாடலையும் வச்சிருக்கிறாரு. தொடர்ந்து கேட்டுக்கிட்டே வாங்க. Guruji Mystic Selvam ஐயாவுடைய டிவி சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். உங்களுடைய வீடியோக்களெல்லாம் உடனடியாக வந்து சேரும். நன்றி, வணக்கம்.